ஒரு தமிழன் முதல்ல ரெண்டாவது இடத்துக்கு வராருங்க. அதை வந்து எவ்வளவு பெருமை விஷயம். மராட்டியனுக்கு இருக்க அந்த இன உணர்வு உங்களுக்கு தமிழனுக்கு என்ன? அது உடனே அதுல ஏதாவது ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சுக்கிட்டு இன்னைக்கு நீங்க எல்லாம் எல்லா பக்கம் திமுகவில் இருக்க எல்லாரும் ரொம்ப சுயம் பிரகாச யோக்கியமானவங்களா? ஏன் நான் கேட்கிறேன், ஏன் மூப்பனார் அவர்களுக்கு சரி சரி மூப்பனார் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது, வேட்டி
ஏன் ஏன் அந்த வார்த்தையை தவிர்த்தரலாம். ஓகே,
இது ஒரு பொய், இது ஒரு பொய்.
கட்டிய தமிழன் பிரதமராக இருந்தது.
இது போய் யார் சொன்னா?
இது சரி,
கெடுத்தது யாருங்க? கெடுத்தது யாரு?
இது இது யார் யார் சொன்னா?
எப்படி எப்படி
கருணாநிதி கெடுத்தாருங்க.
யார் சொன்னா?
திமுக தலைவர் கெடுத்தார்,
எப்படி
யார் சொன்னா?
கருணாநிதி கெடுத்தார்.
டால்பின் தான் போய்
எப்படி
அவரே சொன்னாருங்க, மூப்பனாரே
பார்த்துட்டு இருந்தாரா? யார் சொன்னா?
எப்ப
சொன்னாரு, எல்லாம் அன்னைக்கு எல்லாரும் சொன்னாங்க.
மூப்பனாரா? இப்படி உருட்டி விடுங்க,
மூப்பனார் சொன்னாரா?
அன்னைக்கு பாருங்க, நீங்க சொல்றதாங்க உருட்டு, திமுக பழக்கமே
இப்படி உருட்டி விடுங்க, உருட்டி விடுங்க. ஏங்க ஏங்க நீங்க ஆதாரத்தை
ஹபீஸ் ஹபீஸ்
உருட்டு.
டால்பின் இல்ல
ஹபீஸ் இருங்க, அவரு
மூப்பனாருடைய மூப்பனார்
ஆதாரத்தை காட்டுங்க,
இருங்க இருங்க, அவர் பேசட்டுங்க.
பிரதமராக கெடுத்தது நான் கொடுக்குறேங்க.
ஆதாரத்தை கொடுங்க டால்பின். பொய்யா பேசிட்டு
இருங்க இருங்க, அவர் சொல்லட்டும்.
மூப்பனார் பிரதமராக வர
கொடுத்துட்டு போனா
இருங்க இருங்க இருங்க,
இருந்தத கெடுத்தது
உங்க நெஞ்சில தெம்பு திராணி இருந்துச்சுன்னா ஆதாரத்தை கொடுத்துட்டு
ஒரு நிமிஷம்
நீங்க கொடுங்க
போங்க.
இருங்க இருங்க.
ஆதாரத்தை, நாங்க கொடுக்குறோம்.
நான் எங்க கொடுக்கணும்? இவர் சொல்றாரு
நான் இல்ல நீங்க கொடுங்க, நாங்க கொடுக்குறோம்.
சரி சரி, இருங்க இருங்க, அவர் பேச அவர் பேச.
இல்ல.
இல்ல இல்ல இருங்க இருங்க,
மூப்பனார் போன்ற ஒரு தமிழன்
ஏங்க வரவங்க
அவர் பேசட்டும்.
பிரதமராக வருவதை
உருட்டிட்டே போங்க. இந்த கேள்வியை கேளுங்க,
ரைட்,
கெடுத்தது கருணாநிதி. அவரை நாங்க சொல்றோம்,
அது அது
ஆதாரத்தை கொடுங்க,
ஆதாரம் கொடுக்குறோங்க, நான் கொடுக்குற ஆதாரம்.
யாருங்க சொன்ன? யாரு சொன்ன?
மூப்பனார் அவர்களை
கொடுங்க, கொடுத்துட்டு பேசுங்க.
மூப்பனார் சொல்லியிருக்காரா?
கெடுத்தது அதே ஆமா, அப்படியே அன்னைக்கு சொல்லியிருக்காரு, அவரே சொல்லியிருக்காரு, அவரே சொல்லியிருக்காரு.
மூப்பனார் சொல்லியிருக்காரா?
நான் வருவதை கொடுக்குறேன்.
ஆதாரம் இருக்கா?
நான் ரெண்டாவது விஷயம் கொடுக்குறேன்.
சரி, ரெண்டாவது சுற்றுல கொடுத்துருங்க. ரைட்.
இப்பதான் வந்து நீங்க கேட்டீங்க, முதல் சுற்றுல வந்து நீங்க போற போக்குல மூப்பனார் ஒரு வேட்டி கட்டிய தமிழன் பிரதமராவது கருணாநிதி தடுத்தார்னதும் ஒரு தம்பி கோவப்பட்டாரு.
ஆ
தமிழரசனும் நீங்க ஆதாரம் கொடுங்கன்னு. நீங்க ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு ஏப்ரல் இருபத்தி மூணு business ஸ்டாண்டர்ட் பத்திரிகையினுடைய பேட்டி கொடுத்திருக்காரு, இந்தியா முழுக்க வந்திருக்கு. Addressing press conference here, Vaiko said cutting political party said cutting political barriers are all parties in Tamil Nadu had had wholeheartedly backed Moopanarji for the Prime Minister post. But Karunanidhi had different plans and blocked Moopanar's chances, lobbying through his nephew and Union Minister Murasoli Maran, he alleged. இது வந்து தொண்ணூத்தி
எப்ப? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு
வைகோ சொல்றாரு,
ஏழு இருபத்தி மூணு வைகோ சொன்னது இல்ல, இதை பாருங்க,
வைகோ சொல்லியிருக்காரு.
வைகோ வைகோ சொல்றாரு.
தி பயனியர் பத்திரிகை அதே டேட்ல அதே டேட்ல தி பயனியர் பத்திரிகை have a Tamil fail to become P M பாருங்க, மூப்பனாரோட படத்தை போட்டு அதே யார் தெரியுமா?
ம் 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 இல்லங்க, மூப்பனார் சொல்லியிருக்காரா? ம்
ரைட்ஸ் பை குமார் செல்லப்பன். அவரு தெளிவா சொல்றாரு இந்த கட்டுரையில, கருணாநிதி அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவெல்லாம் தந்திரங்கள்
சரிங்க,
இது இது ஒரு ஆதாரமாங்க.
செய்து இது எங்க நீங்க வந்து அம்மா சொன்னாங்கன்னு ஒரு பத்திரிகையில வந்ததுன்னு சொன்னா அது
ஒப்பீனியன் ஓகே. இல்ல இல்லங்க, மூப்பனார்
அம்மா இல்லைங்க,
ஆதாரம், அது சொன்னா ஆதாரம்.
சொன்னாருன்னு சொன்னீங்க.
இல்லைங்க, அம்மா சொன்னாரு நான்
நான் வைகோ சொல்றாரு, வைகோ ஏங்க
ஸ்ரீதர்
எங்க சொன்னேன்?
நீங்க தாங்க சொன்னீங்க, இப்பதான் சொன்னீங்க அஞ்சு நிமிஷம் முன்னாடி.
ஸ்ரீதர்
அம்மாவுடைய பேட்டிங்க, அம்மா
அதாவது
ஒரு நிமிஷம்
சொன்னது அம்மாவுடைய பேட்டி.
நீங்க எந்த ஆதாரம்?
ஸ்ரீதர், இல்லங்க ஒரு நிமிஷம்.
இப்ப மூப்பனார் வந்து சொல்லணுமா? அல்லது இப்ப வைகோ சொல்லலாம், வைகோ இருக்காரு, அண்ணன் வைகோ இருக்காரு, ஆனா சொல்ல முடியுமா தெரியல பாவம்.
மூப்பனார் சொன்னாருன்னா நீங்க இல்ல, ஒரு நிமிஷம் இருங்க. அப்ப வைகோ என்ன நிலைப்பாடு இருந்தாருங்கிறது வேற கேள்வி. ஒரு நிமிஷம் இருங்க ஸ்ரீதர்.
ரைட்டுங்க, அதுதாங்க சொல்றேன்.
நீங்க
குமார் செல்லப்பனுடைய பேட்டி பாருங்க.
இல்ல ஒப்பீனியன்லாம் என்ன ஆதாரமா கொடுக்க முடியுமா?
ஸ்ரீதர் குமார் செல்லப்பெல்லாம் விட்டுருங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதுல மூப்பனார் சொல்லி இருங்க இருங்க ஹாஃபீஸ், மூப்பனார் சொல்லி இருக்காருன்னு சொன்னீங்க, அதுக்காக தான் இப்ப நான் கேட்டேன்.
நான் டைரக்ட் ஸ்பீச்ச கொடுக்கிறேன்.
மூப்பனார் சொன்னது இருக்கா?
அதுதாங்க, அதுங்க மூப்பனாருக்கு அவர் எப்படிங்க சொல்லாரு?
நீங்க தானேங்க மூப்பனார் சொன்னது இருக்குன்னு சொன்னீங்க.
அவருக்கான வாய்ப்பை பறித்தாங்கன்னு அவங்க அன்றைக்கு பாருங்க, பாருங்க, மூப்பனார் வந்து ஒரு விஷயம் பாருங்க,
மூப்பனாரே சொல்லி இருக்காருன்னா முதல் சுற்று சொன்னீங்க. ரீவைண்ட் பண்ணி பாருங்க, ரீவைண்ட் பண்ணி பாருங்க, ரீவைண்ட்
ஏங்க
மூப்பனாருக்கு அந்த
பண்ணி பாருங்க,
ஏங்க செத்தவங்களே தான் செத்ததை பத்தி ரீசன் சொல்லணுமா?
வாய்ப்பை மறுத்ததனால, மூப்பனாருக்கு அந்த வாய்ப்பை
இது என்னங்க கதையா இருக்கு?
என்னங்க இருக்கு?
கெடுத்ததனால ஒரு
அவர் தானே அதை சொன்னாரு.
அன்னைக்கு இருக்கிற சமகால அரசியல நம்ம பேசுறோம்.
விஷயங்க, நீங்க ஆதாரம் தான் கேட்டீங்க,
ம்
சமகால அரசியல்ல இன்னைக்கு இவங்க
நீங்க ஆதாரம் கேட்டீங்க, நான் ஆதாரம் கொடுக்குறேன்.
ரைட்.
நீங்க உடனே மூப்பனார் தான் சொன்னாருன்னா
கூட்டணி இருக்கிற இவங்க கூட்டணியில இருக்கிற ஒருத்தர் தான்
ஏங்க
நீங்க எப்படி வைகோ
பேசியிருக்காரு.
நீங்க தாங்க
இருக்காருங்க, வைகோ சொன்னா
அவர்
சொல்லணும்னா நீங்க தாங்க சொன்னீங்க ஸ்ரீதர்.
அதை நம்ப மாட்டீங்க. அப்ப அவர் எதிர்க்கிறது சொன்னாரு நீங்க.
ஸ்ரீதர் நீங்க தாங்க சொன்னீங்க.
சார், மூப்பனாரு பல விஷயங்களை இப்ப சொன்னார் இல்லையா, ஜி கே வாசன் சும்மா உட்கார்ந்தாரு ஏன் சொல்லலன்னு, அதே மாதிரி மூப்பனார் சொன்னார், அதற்கான ஆதாரமும் இருக்கு.
ரைட்.
நான் சொல்றது வைகோ சொன்னார், குமார் செல்லவன் சொன்னார், பயனியர் இருக்கு, தி டெலிகிராஃப் இருக்கு, business ஸ்டாண்டர்ட் இருக்கு, ஹிந்து இருக்கு, எல்லாமே இருக்குங்க.
மூப்பனார் சொன்னது ஆதாரம் இருக்கு, நீங்களா தான் கேட்டோம். ரைட்.
நீங்க அவரு சொன்னா ஆதாரத்தை ஏத்துக்கிறீங்க, நான் சொன்னா உடனே அவரே எந்த செஞ்சு ஆதாரம் கொடுக்கணும்னு சொன்னா எப்படி கொடுக்க முடியும்?
ஒப்பீனியன் ஆதாரமா காட்டு.
யாரு யாரு ஏத்துக்கிட்டா?
இப்ப இப்ப அம்மா பத்தி சொன்னார் இல்லையா, ஏத்துக்கலையா?
யாரு ஏத்துக்கிட்டா?
அது ஏத்துக்கல இல்ல, நீங்க இல்ல அது பொய்ன்னு
யாரு ஏத்துக்கிட்டா? என்னைய சொல்றீங்களா?
டைம்ஸ் ஆஃப் இந்தியால
என்னைய சொல்லாதீங்க ஸ்ரீதரன்.
ஒத்துக்கிறீங்கல்ல, இல்ல அது இல்லைன்னு சொல்றீங்கல்ல, அது ஓகே. அந்த மாதிரி தான்
எனக்கு இல்ல, நான் நான் மறுபடியும் சொல்றேன், எனக்கு உள்நோக்கம் கற்பிக்கிற வேலையே
இல்ல, இது இல்ல
இல்ல, அப்படி இல்ல, இல்ல
வேண்டாம்,
இல்ல தமிழரசன்,
அப்படி இல்ல, அப்படி இல்ல, நிச்சயமா இல்ல,
வேண்டாம்.
அடிப்படையில ஒரு
ரைட் ரைட்.
நிச்சயமா இல்ல, நிச்சயமா இல்ல.
ப்ரூஃப்ன்றது
நான் ஆதாரம் கேட்டீங்க, நான் ஆதாரம் கொடுத்துட்டேன்.
நான் இங்க எல்லாருக்குமான பிளாட்ஃபார்ம் கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
நான் நான் ஆதாரம் கேட்டீங்க
நீங்க சொல்லுங்க, மக்கள் முடிவெடுப்பாங்க.
இல்ல தமிழரசன்,
இல்லைங்க, நான் ஆதாரம் கேட்டேன்.
ரைட், நன்றி
தமிழரசன்
ஆதாரம் நான் ஏன்
நன்றி.
நான் ஜெயலலிதா அம்மையார் டைரக்டா சொன்னதை ஆதாரமா காட்டுறேன்.
சொல்றேன்னா திமுக இல்ல இல்ல நான் என்ன
சரி சரி,
நான் பத்திரிகையில
சொல்றேன்னா நான் என்ன
ரைட்,
டைரக்டா சொன்னேன்.
சொல்றேன்னா
சரி
யாரோ ஒருத்தங்க சொன்னதா சொல்லி அதை
இன்னைக்கு இல்ல
சரி.
மறுத்து இருக்காங்க.
இல்ல, வைகோ சொன்னதை
அதுக்கப்புறம் சரி, நான்
அவங்க
சொல்றேங்கிறாரு, அதை ஏத்துங்க.
பிரணாப் முகர்ஜி சொன்னதை சொல்றேன்,
ரைட்,
திமுக வந்து இல்லைங்க.
அவர் வேணாம்னு சொன்னாருன்னு.
சரி.